எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ
பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகின்றேன்.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்பிக்கையின் செய்திக்கு உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். சங்கீதம் 62:7 என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். My refuge is in God. என்னுடைய அடைக்கலம், என்னுடைய பாதுகாப்பு, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய பெலன் ஆண்டவருக்குள் இருக்கிறது. இதுதான் ஒரு பக்தனுடைய நம்பிக்கை. அன்பான குடும்பத்தின் மக்களே, நமது வாழ்க்கையும் ஆண்டவருக்குள் இருக்கிறது, நமது பெலனும் ஆண்டவருக்குள் இருக்கிறது, நமது நம்பிக்கையும் ஆண்டவருக்குள் இருக்கிறது. நம் ஆண்டவர் அடைக்கலமான ஆண்டவர். எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் நம்மை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை ஆண்டவர் செய்கிறார். ஒவ்வொரு நாளுமே நமது வாழ்க்கையில் ஆண்டவரே பாதுகாப்பு, அவரே நமக்கு அடைக்கலம், அவரே நமக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. அன்பான குடும்பத்தின் மக்களே, ஒருவேளை இந்த உலகம் நம்மை அழிக்க முற்படலாம், இந்த உலகத்தினுடைய ஜனங்கள் நம்மை கவிழ்த்து விட முற்படலாம், இந்த உலகத்தினுடைய ஜனங்கள் நம்மை அவமானப்படுத்த முற்படலாம். ஆனால் நமது பாதுகாப்பும் நமது அரணும் நமது கோட்டையும் நமது நம்பிக்கையும் ஆண்டவருக்குள் இருக்கிறது. ஒருபோதும் ஆண்டவர் தம் பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். கவலைப்படாதிருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருவதை நாம் காணப்போகிறோம். அந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பதற்காக நன்றி. உமக்குள் நாங்கள் நம்பிக்கையாய் காத்திருக்கிறோம். இந்த நாள் சமாதானத்தின் நாளாக மாற்றித்தாரும். எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் துன்பங்களுக்கும் விலக்கி காத்து ரட்சித்து உம்முடைய மகிமையை நாங்கள் காண பலன் தாரும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிரசனம் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.